இன்றைக்கி கடையில் ஒரு பலாச்சொலை பத்து ரூபா. நீங்கள் ஒரு பத்து பலாச்சொலை வாங்கினீங்கன்னா நூறுரூவா. ஆனால் ஒரு பழமே நீங்கள் நூறுரூவாய்க்கு விற்றா கூட ஒரு ஏக்கருக்கு நானூறு செடி சாகுபடி செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் பார்க்கலாம்னு நம்ம வந்து சொல்லியிருந்தோம். எப்படி ஒரு பழத்துடைய வெயிட்டு அஞ்சுலேருந்து ஆறு கிலோ தான் வரும், ஒரு வருஷத்துலேயே பிஞ்சு இறக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். எப்படி பிஞ்சு இறக்கும்னா இப்படி தான் இருக்கும். எந்த அளவுக்கு வெயிட் தாங்குமான்னு கேட்டிருந்தீங்க இல்லையா? இது கட் பண்ணி விட்ட வாது, கவாத் பண்ணதில் எந்த அளவுக்கு இப்போ வந்து பழம் வந்திருக்குன்னு பாருங்க. ஒரு பலாப்பழம் பழமே நூறுரூவா தான் அப்படிங்கும்போது எளிமையாக சந்தைப்படுத்தும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு பலாச்சோலை பத்து ரூபாய்க்கு வாங்குற இடத்துல ஒரு பலா பழமே வந்துட்டு நமக்கு நூறுரூவாய்க்கு தான் கிடைக்குதுன்னா கூட ஒரு செடிக்கு ரொம்ப குறைச்சலாக பத்து பிஞ்சுகளை வந்து ஆண்டொன்றுக்கு அறுவடை செய்யலாம். வருடத்தில் எட்டுலேருந்து பத்து மாதங்கள் வந்து அறுவடைக்குரிய காலமாக இருக்கும். ஒரு ஏக்கருக்கு நானூறு செடி சாகுபடி செய்யலாம். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு செடிக்கு பத்து பழங்கும் போது உங்களுக்கு ஒரு செடிக்கு ஆயிரம் வருமானம் உறுதியாக கிடைக்கும். ஒரு நாலு லட்ச ரூபா வரைக்கும் ரொம்ப எளிமையான மெயின்டெனன்ஸ். எந்த அளவுக்கு கள மெயின்ட மேலாண்மை இருக்குது பார்த்தீங்களா? பெரிய அளவு செலவினங்கள் இல்லாத எளிமையான சந்தை வாய்ப்புக்குரிய அது போல் வியட்நாம் ரகங்களை வந்துட்டு வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.